ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து கலவைக்கீரை பருப்பு இல்லாமல் ஒரு கீரையை மட்டும் எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வந்து பச்சை மிளகா, 2 பூண்டு, ஒரு வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சோண்டு புளி. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு எண்ணெய் காஞ்சதுமே பச்சை மிளகாவை அதில் போட்டுடணும். பச்சை மிளகா வதங்கின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடணும். வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளியும் பூண்டும் சேர்த்துக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடணும். கொஞ்சமாக உப்பு போடணும். இது நல்லா மொத்தத்தையும் மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சமாக வெந்தால் போதும், நிறைய வேக தேவையில்லை. இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம வந்து கீரையை போடணும். ஏன்னா கீரை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைப்போம்ல, அதனால் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த அளவுக்கு கீரை வெந்த உடனே நம்ம வந்து புளி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த புளியை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடிடணும். கீரை நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து சட்டியில் போட்டு மத்தில் கடைய ஆரம்பிச்சுட்டு கீரை வந்து கடைஞ்சாச்சுங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ தாளிக்கணும். நாங்கள் தாளிக்கிறதுக்கு வந்து வடகம் யூஸ் பண்ணுவோம். வடகத்தை போட்டுட்டு வடகம் நல்லா வந்து பொரிஞ்சு வந்த உடனே பொரிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு அதை தாளிச்சதை இந்த கீரையில் கொட்டிட்டு அப்படியே வந்து கலரிட்டு நம்ம வந்து சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.